மக்களே, நடக்கிறதெல்லாம் பார்த்தா முத்துக்குமரன் அவர்கள் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி வந்து தெரிஞ்சிட்ருக்கு. இது எதுக்காக சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சரியாகவே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய முத்துக்குமரனை கடைசி ஒரு வாரத்தில் இவன் தாண்டா வில்லன், இவன் ரொம்ப மோசமானவன், ரொம்ப பொறாமையுள்ள ஒரு ஆள், அதை தாண்டி வந்து யாராவது வெற்றி பெற்றால் இவனால் வந்து தாங்கிக்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்லாம் நம்மளையே யோசிக்க வச்சுருக்காங்க விஜய் டிவி மற்றும் பிக் பாஸ் அவர்கள். இதுவரையிலும் ஒரு பேட்டர்ன் வந்து இருந்திருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் ஒரு பேட்டர்னை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் த்ரீல இருக்கக்கூடிய ராணுவ அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காப்புல. இது அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா? ஸோ இதெல்லாம் கவனித்து பார்க்கும்போது நல்லா கிளியராக தெரியுது, இந்த வாரத்தில் முத்துக்குமரனுக்கு அடி மேலே அடி. சொல்லப்போனால் முத்துக்குமரன் அந்த ஓவர் ஆட்டிடியூட், ஓவர் வாய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி வந்து இருந்திருக்கலாம். பட் அதெல்லாமே அவருக்கு வீசப்பட்ட ஒரு வலை அப்படின்னே வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த வலையில் வந்து முத்துக்குமரன் மாட்டிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அண்டு நிறைய பேருக்கு வந்து முத்துக்குமரன் பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு பக்கம். இதை எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். சடனாக ரயானுக்கு வந்து ஓட்டிங்ஸ் வந்து ஏறுற விஷயங்களாக வந்து இருக்கட்டும், ராணுவ அவர்கள் அதிகப்படியான ஓட்டுக்கள் வாங்கி வச்சிருக்கும் போது எவிக்ட் ஆகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி இது வரைக்கும் முத்துக்குமரனை எல்லாருமே பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்னு சொல்லவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ ஆப்போசிட்டாக வேறு மாதிரி பேசுகிற விஷயங்களாக வந்து இருந்துகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரனுக்கு இருக்கிறதுலே மோசமான நெகட்டிவிட்டி இந்த வாரத்தில் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரனை வறுத்தெடுத்திருக்காரு, ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. பட் இவ்வளோ தூரம் இம்பேக்ட்ஃபுல்லாக வந்து இருந்தது கிடையாது. ஒரு பக்கம் வந்து டிடிஎஃப்காக அவர் வந்து பயங்கரமாக சண்டை போட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அண்ட் குரூப்பாக சேர்ந்து விளையாடின விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இவருக்கு நெகட்டிவாக வந்து மாறி இருக்கு. இது எல்லாமே நெகட்டிவாக மாறி இருக்கு அப்படின்னா அப்போது சாவி யாருக்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட தான். ஏன்னா அந்த டாஸ்க் அப்படி, இவன் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்றத உடைக்கிறது முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். இந்த டாஸ்க்கு, இந்த கேமு, அதுக்கு பின்னாடி ஒரு ஐநூறு ஆட்கள் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாப்புல முத்துக்குமரன் தப்பு பண்ணும்போது. அப்போ கூட இவ்வளோ பெரிய ரோஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கல முத்துக்குமரன் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அண்ட் இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த கேமுக்கு வந்து நிறைய சைக்காட்டிஸ்டெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்காங்களாம். இவங்க ஆட்டத்தை வந்து அப்சர்வ் பண்ணுறது, அதே மாதிரி இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்களே ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டையும், அந்த இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்கள அப்சர்வ் பண்ணி இவங்களோட மனநிலை என்ன, எப்போ வந்து ட்ரிகர் பாயிண்ட் ஆகும், எப்போ வந்து இவன் கோவப்படுவான், எப்போ சாந்தமாக இருப்பான், இவனுக்கு லவ் கண்டென்ட் வந்து கொடுக்க வருமா, எல்லாத்தையும் மெஷர் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டும் இருக்காங்க கேம்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ இவங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லுங்கள், இந்த இடத்துல எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லி அவங்களால சொல்லித்தர முடியும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி பல குழப்பங்கள் வந்து இருக்குது. ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.